வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற திருத்தலம் மதுரா. மதுராவை பற்றி உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. இந்தியாவிலே புண்ணிய தேசம்னா அது உத்தரப்பிரதேசம்தான். அங்கே தான் வாரணாசி இருக்குது, அங்கே தான் அயோத்தியா இருக்குது, அங்கே தான் மதுரா இருக்குது. பகவான் பல லீலைகளை கிருஷ்ணாவதாரத்தில் நிகழ்த்தினார். அந்த கிருஷ்ணாவதாரம் உருவான இடம் மதுரா. அந்த மதுராவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பகவான் பூமியில் பல முறை மனிதனாக அவதாரம் எடுத்தார். ஒன்று அயோத்தியாவில் மன்னனாகவும், இன்னொன்று மதுராவில் கண்ணனாகவும் மனிதனை அவதாரம் எடுத்தார். பகவான் அவதாரம் எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே துஷ்டர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு தான். அதுக்காகத்தான் பகவான் அவதாரம் எடுக்கிறாரு. அவர் அவதாரம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் யாரையாவது அனுப்பி கூட பிரச்சனையை சரி செய்யலாம். ஆனாலும் தன்னுடைய பக்தர்களின் இன்பத்துக்காக நான் ஒருவன் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்ற காரணத்திற்காக பகவான் மீண்டும் மீண்டும் அவதாரம் எடுக்கிறார். பகவான் எந்த காலத்திலும் ஜாதி ரீதியாக இல்லை மத ரீதியாக மனிதனையோ இல்லை ஜீவன்களையோ பார்த்ததே இல்லை. மதுராவில் மிகவும் தாழ்ந்த குலம் என்று சொல்லக்கூடிய சிறுவர்களுடைய உணவை அவங்க வாயிலிருந்து எடுத்து சாப்பிடுவார். அந்த அளவுக்கு பகவான் ஆச்சாரம் இல்லாத அளவுக்கு அனைவரும் சமம், சமத்துவம் என்ற என்ற கொள்கையை இங்கே மதுராவில் இந்த அவதாரத்தில் நிரூபித்து காட்டினார். தாழ்ந்த குலத்தில் பிறந்த மூதாட்டிக்கு இங்கு முக்தி கொடுத்தாரு. அந்த மூதாட்டி கொண்டு வந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு தன் கையால் கொடுத்த நெல்மணியெல்லாம் அந்த நெல்மணியெல்லாம் பொன்னாக மாறின கதையெல்லாம் இங்கே தான் நடந்தது. பழம் விற்கிற ஆயாவிலேருந்து தன்னுடைய நண்பர்கள் முதல் மிகவும் தாழ்ந்த குலத்தில் பிறந்த அனைவரையும் ஒருங்கிணைச்சி ஒரே கடவுள் நம்ம கிருஷ்ணர் தான். இந்த இடத்துக்கு வந்துட மாட்டோமா சொல்லிட்டு பல வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து தவம் கிடந்து பகவானை தரிசிக்கிறாங்க. நாமளும் நம்மளால் முடிஞ்சால் ஒரு முறையாவது இங்கே மதுராவில் வந்து யமுனாவில் குளிச்சுட்டு பகவானை தரிசிக்கணும். அனைவருக்கும் பிரார்த்திக்கிறேன். நமக்கு செல்வம் சேர்றதுக்கான வழியும் அவரே காட்டுறாரு. அந்த செல்வத்தை தானமும் தர்மமும் பண்ணுற வழியும் அவரே காட்டுறாரு. அதன் மூலம் வர புகழையும் அவரே காட்டுறாரு. எல்லாமே அவரே செஞ்சுட்டு அதன் பலன்களாகிய மனிதனாகிய நமக்கு தான் கொடுக்குறாரு. நிறைய பேர் பகவானை இல்லைன்றாங்க, ஆனால் நிச்சயமாக பகவான் இருக்கார். பகவான் மனிதனுக்கு நன்மையை தான் செய்கிறாரு. ஒரு முறை பகவானை நம்பி பாருங்க, உண்மையாக அழைச்சா கட்டாயமாக பகவான் அனைவருக்கும் நன்மை செய்வார். மனிதனை படைச்சது மனிதனுக்கு நன்மையே செய்யத்தான். அந்த நன்மையை நம்ம கேட்டு தான் பெற முடியும். அதனால் பகவானை விரும்பாதவங்க கூட ஒரு முறை பகவானே சரணம்னு சொல்லி பாருங்கள். கட்டாயமாக கண்டிப்பாக பகவான் அனைவருக்கும் உதவி செய்வார். பகவானை இல்லைன்னு சொல்லாதீங்க, கட்டாயமாக பகவான் இருக்கார். ஒரு முறையாவது பகவானை வந்து தரிசிங்க, எல்லாருக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க மதுரா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த புண்ணிய பூமி.
இந்த மதுரா கிருஷ்ணர் கோவில் நம்ம மதுரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலும் நம்ம ரயில் வசதி இருக்குது. எப்படி வேணால் நம்ம மதுராவுக்கு வந்து அங்கேருந்து நம்ம இந்த மதுரா கிருஷ்ணர் கோவிலுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறோமே, இது ஒரு கோவில் கிடையாது, இது ஒரு சிறைச்சாலை. எல்லாரும் வந்து வீட்டில் பிறப்பாங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் பிறப்பாங்க, இல்லைன்னா போகிற வழியில் கூட பிறப்பாங்க, இல்லைன்னா காடு மேடு மலை இப்படி எங்கே வேணாலும் பிறந்திருப்பாங்க. ஆனால் முதல் முறையாக ஒருவர் சிறைச்சாலையில் பிறந்தார்னா அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டும்தான். சொந்த அண்ணனே தன்னுடைய சொந்த தங்கச்சியை சிறை வைத்தார். அதற்கு காரணம் பேராசை தான். நாட்டை ஆளணும் என்ற பேராசையால் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் மாறுகிறான் என்பதற்கு இந்த கம்சன் தான் மிகப்பெரிய உதாரணம். ஒருவனுக்கு மரணம் எப்படி வரணும்னு விதி விதிக்கப்பட்டிருக்கோ அதை ஒரு மனிதன் ஏற்றுக்கணும். ஆனால் அதற்கு எதிர்வினை செய்யணும்னா அதோட எதிர் செயல் மிகவும் கொடுமையானதாக இருக்கும். அதை தான் இங்கே கம்சன் செஞ்சான். தன்னுடைய சகோதரிக்கு எட்டாவதாக பிறக்கும் குழந்தை தன்னுடைய மரணத்துக்கு காரணமாகும் என்று அசரீரி கூறியதை நம்பி தன்னுடைய சொந்த தங்கச்சியை சிறையில் வைத்தான். சிறையிலே தன்னுடைய சகோதரிக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஈவு இரக்கமின்றி கொலை செய்த ஒரு தாய்மாமன் தான் கம்சன். ஒருவன் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் விதி தன்னுடைய கடமையை செய்யும் என்பது போல பகவான் எட்டாவதாக அவதரித்து தன்னுடைய சொந்த தாய் மாமனையும் கொன்று தர்மத்துக்காக பணியாற்றிய பரமபுருஷ பகவான் தான் ஸ்ரீ கிருஷ்ணர். இப்போ நம்ம பார்க்குறோமே, இது கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸுக்கு கீழே தான் நம்ம வந்து கொண்டு போகிற பேக்கு, ஷூ, செல்ஃபோன் எல்லாம் இங்கே வச்சுட்டு போகணும். ஏன்னா செல்ஃபோன்னா கொண்டு போகிறதுக்கு இங்கே அனுமதியே கிடையாது. இங்கே கிருஷ்ணர் கோயில் ஜென்ம பூமி என்பது ஒரே ஒரு அந்த சிறைச்சாலை தான். அந்த சிறைச்சாலையில் பகவான் எப்படி அவதரிச்சார் அந்த இடத்த மட்டும்தான் நம்மளால் காண முடியும். பகவான் பிறந்த சிறைச்சாலையை தான் இங்கே மதுரா கோவிலாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோமே எதிர்க்கு, அதுதான் இங்கே செப்பல், ஷூ, பேக்கெல்லாம் வைக்கிறது. ஏன்னா எதுவுமே உள்ளே கொண்டு போக முடியாது. கடுமையான பரிசோதனைக்கு அப்புறம் தான் நம்ம அனைவரையும் உள்ளே விடுவாங்க. ஏன்னா கடுமையான போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். கிருஷ்ணர் பிறந்த ஜென்ம பூமி என்பது ஒரே ஒரு தெருவு தான். அங்கே இருக்கிற சிறைச்சாலையில் பகவான் பிறந்த இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கிற அங்கே சில விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நம்ம வேறு எங்கன்னா பார்க்கணுன்னா கோகுலம், பிருந்தாவனம், கோவர்த்தனம் இதெல்லாம் தனித்தனியாக ஒரு நாற்பது கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் தனித்தனியாக போய் தான் பார்க்கணும். இப்போ நம்ம கோயிலில் வெளியில் இருக்கிற அந்த தெருவு தான் பார்க்குறோம். இங்கே நிறைய ஹோட்டல்கள் இருக்குது, நிறைய சாப்பிட்றதுக்கு தேவையான வசதிகள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஊர் சாப்பாடுனா கொஞ்சம் கிடைக்காது. அங்கே இருக்கிற அந்த ரொட்டி, தோசை, பானிபூரி, குலோப் ஜாம் போன்ற உணவுகள் தான் கிடைக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இப்போ மதுரா ஜென்ம பூமியை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் கோகுலத்தில் வளர்ந்த இடத்த பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.